முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசுமுறை சுற்றுப்பயணமாக அமெரிக்கா போயிருக்காரு. அங்கு அமெரிக்க வாழ் தமிழர்களை பார்த்து பேசுறதுக்காக ஆளே இல்லாமல் தானா இயங்குற ஒரு கார்ல போயிருக்காரு. இதை பத்தி பல பேர் வந்து சோசியல் மீடியால கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பயணித்த கார்ல அப்படி என்னதான் சிறப்பு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம தனியா பயணிக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் ஒரு வரப்பிரசாதமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காரை ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவையில்லை அப்படின்றதால நம்ம தனியாவே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா பர்சனல் கார் கிடையாது. இது வந்து ஒரு டாக்ஸி மூலியமாக தான் இயக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த காரை நம்ம சொந்தமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி வாங்க முடியாது. இந்த வாகனத்தில் உள்ள இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாகனத்தில் மொத்தமாக இருபத்தொம்போது கேமராவும் ரேடார், லைடார் போன்ற அட்வான்ஸ் தொழில்நுட்பமும் வச்சுருக்காங்க. அதனால் இந்த காரை நம்ம ஒரு ஆப்பில் புக் பண்ணிவிட்டு நம்ம போக வேண்டிய இடத்த வந்து செலக்ட் பண்ணிட்டாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காகவே கொண்டு போய் நம்மளை இறக்கி விட்டுரும். இந்த காரை வேமோ நிறுவனம் வந்து டாக்ஸி பயன்பாட்டுக்காக மட்டுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் விற்பனைக்கு கொண்டு வரல. இது மாதிரியான இன்னும் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.